BSNL நிறுவனத்துக்கு இந்த நிதியாண்டுல அதிகமான அளவுல மூலதனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் கிட்டத்தட்ட 6,982 கோடி ரூபாய் அளவுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கு. BSNLக்கு இந்த நிதி ஒதுக்கீடு எவ்வளவு பயன்பெற போகுது, என்னென்ன திட்டங்களுக்காக அவங்க இதை பயன்படுத்த போறாங்க, இதனால மக்களான நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். BSNL பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியால ஒரு மிக முக்கியமான நெட்வொர்க்கா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏர்டெல், ஜியோ, வோடபோன் இந்த மூணு நிறுவனங்களும் தான் டெலிகாம் துறையில ஒரு முக்கியமான முன்னணி நிறுவனங்களா இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஜியோ அண்ட் ஏர்டெல் இவங்களோட ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு நிறுவனங்களும் சமீபத்துல போட்டி போட்டுட்டு அவங்களோட பேஸ் பிளானை ரிமூவ் பண்ணாங்க. அதாவது மக்கள் குறைஞ்சபட்சம் ஒரு அமௌண்ட்டை வச்சுட்டு ஒரு பிளான் எடுக்க முடியும் அப்படிங்கிறத ரத்து செஞ்சாங்க. அதிகமான விலை கொடுத்தா மட்டும்தான் ஒரு பிளான் அவங்க எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது பலரும் இதனால ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சாங்க. இனிமேல் எங்களோட இன்டர்நெட் பில் கூட போகுது, எங்க மந்த்லி பட்ஜெட்ல இதுக்குன்னே அதிக பணம் ஒதுக்கணும் அப்படின்னு நிறைய நடுத்தர மக்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில BSNLக்கு ஏன் எல்லாரும் மூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, கம்பேரிட்டிவ்லி BSNLல நிறைய குறைந்த விலையில இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, BSNLோட சர்வீஸ் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமா தான் இருக்கு. குறிப்பா கிராம பகுதிகள்ல எல்லாம் BSNLோட நெட்வொர்க் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரோட குற்றச்சாட்டாவும் இருந்துட்டு இருக்கு. நீங்க இன்டர்நெட் பயன்படுத்துறதுக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு போன் கால் பேசுறதுக்கு கூட BSNLோட சிக்னல் வந்து சரியா சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறது மக்களோட தொடர் குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில BSNL நிறுவனம் இதெல்லாம் டாலரேட் பண்றதுக்காகவும் இன்னும் அவங்களோட சேவையை மேம்படுத்துறதுக்காகவும் தொடர்ந்து சில முயற்சிகளை எடுத்துட்டு தான் வராங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கடந்த 2019ல 69,000 கோடி ரூபாய் செலவுல BSNLல மறுசீரமைப்பு பணிகள்லாம் நடந்தது. அதை தொடர்ந்து 2022ல 1.5 லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணி BSNLல அவங்களோட டெக்னாலஜி எல்லாமே அப்டேட் பண்ணாங்க. அதே மாதிரி 2023ல 89,000 கோடி இதுக்கு ஒதுக்கீடு செஞ்சாங்க. ஒதுக்கீடு செஞ்சு இன்னும் அதிகமான இடங்களுக்கு BSNL நெட்வொர்க்கை எடுத்துட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட 4G 5G சேவைகளையும் அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. சோ இப்படிதான் BSNLக்கு தொடர்ந்து நிதியும் கிடைச்சிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க அதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டும் இருக்காங்க. ஆனாலும் இது போதுமானதா இல்ல, மக்களுக்கு இதோட சேவை அப்படிங்கிறது முழுமையா போய் சென்றடையல அப்படிங்கிறது தான் பலரோட குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த நிதியாண்டுல BSNLக்கு அதிகப்படியான மூலதன முதலீடு நாங்க ஒதுக்க போறோம் அப்படின்னு, இந்த சூழ்நிலையில தான் BSNLக்கு அதிகமான அளவுல மூலதன முதலீடு நாங்க வந்து இந்த இயர் அலோகேட் பண்ண போறோம் அப்படின்னு அரசாங்கம் தரப்புல இருந்து அறிவிச்சிருந்தாங்க. அதன் ஒரு பகுதியா தான் இப்போ 6,982 கோடி ரூபாய் வரைக்கும் அலோகேட் பண்ணிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணத்தை எதுக்கு பயன்படுத்த போறாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க இன்னும் நிறைய இடங்கள்ல டவர்ஸ், குறிப்பா 4G டவர்ஸை இன்ஸ்டால் பண்ண போறதா சொல்றாங்க. சோ அதிகமான அளவுல 4G towers வந்துருச்சு அப்படின்னா நமக்கு சிக்னல் கிடைக்கிற ப்ராப்ளம் பெருசா இருக்காது. சோ அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்காக தான் இந்த பணத்தை செலவிட போறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. இவங்களோட காம்படிட்டர்ஸான மத்த ஏர்டெல், ஜியோ மாதிரியான நிறுவனங்கள் அவங்களோட விலையை உயர்த்த உயர்த்த மக்கள் ஆட்டோமேட்டிக்கா BSNLக்கு ஸ்விட்ச் ஆகுறாங்க.
இந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு BSNL மக்களுக்கு அதிகமான அளவுல நல்ல சிறப்பான சேவையை கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான கஸ்டமர்ஸ் அவங்களால எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். BSNL பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஏர்டெல், ஜியோ எப்போ விலை உயர்த்த ஆரம்பிச்சாங்களோ அப்போல இருந்தே இவங்களுக்கு அதிகமான வாடிக்கையாளர்கள் வர ஆரம்பிச்சாங்க. சமீப காலமா BSNL ஓட பிசினஸ்ல லாபமும் வந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த சூழ்நிலையில BSNLக்கு 6982 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. சோ இதோட டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது, BSNL வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே இந்த டவர் கிடைக்கிற ப்ராப்ளம் அப்படிங்கிறது சால்வ் ஆகுமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.